அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு ஆனந்தமான பதிவுன்னு சொல்லலாம் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மார்கழி பிறக்கக்கூடிய அந்த மார்கழி மாதத்தின் சிறப்புகளையும் மார்கழி மாதத்தின் முதல் நாள் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு மூன்று விஷயங்களை பற்றியும் பார்க்க போகிறோம். வரக்கூடிய பதினாறாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழியின் முதல் நாள். மார்கழி மாதம் அப்படின்னாலே வாசல்ல போடக்கூடிய பெரிய பெரிய கோலங்களும் வீட்டில் ஏற்றப்படும் தீபமும் ஆலயத்தில் கேட்கக்கூடிய அந்த பாடல் ஒலிகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அற்புதமாக இருக்கும். இப்பெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா கூட ஓரளவுக்கு இந்த வழிமுறைகளை எல்லாருமே பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. இதோடு சேர்த்து இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒரு வழிபாடு ஒரு வருடம் முழுவதும் இறைவனை வழிபட்ட ஒரு பலனை நமக்கு கொடுக்கும்னு சொல்றாங்க. ஆமாங்க, என்ன செய்யணும் இந்த மார்கழி மாதத்தில், அதுவும் முக்கியமாக மார்கழி முதல் நாளில்? மார்கழி மாதத்தில் பின்பற்ற வேண்டிய பல விஷயங்களில் முதல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் தீபம் ஏற்றுவது. இந்த மாதம் முழுக்க காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் எதை நினைத்து ஏற்றுகின்றீர்களோ அது நிச்சயமாக நடக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதல், அது எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு எது வேணுமோ இயற்கை கிட்ட இருந்து நீங்கள் பெற நினைக்கின்ற அந்த விஷயத்தை நினைத்து எனக்கு இது கிடைக்கணும், இந்த மார்கழி முடியறதுக்குள்ள கண்டிப்பாக எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டி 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 பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்கள நினைச்சிட்டு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றுவது அப்படின்றது இறைவனுக்கு முன்பாக ஏற்றக்கூடிய தீபம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையோடு ஒட்டி நமக்கு இறைவனுடைய அருட்கடாட்சத்தையும் இறை இயற்கையின் அந்த ஒரு ஒளியையும் பார்த்து நமக்கு ஏற்படுத்தி நிச்சயமா நாம் என்ன மனதில் நினைக்கின்றோமோ அது அப்படியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லுவாங்க. காலையில் ஐந்து மணிக்குள்ளாக தீபம் ஏற்றுவதற்கு ஆகையால் சீக்கிரமாக எழுந்திருக்கணும், வாசல் தெளிக்கணும், குளிக்கணும், தலை குளிக்கணும் இப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் எல்லாருக்குமே இருக்கும். நிறைய பேர் வந்து ஒரு ஒரு பதிவு கொடுக்கும் பொழுதும் எனக்கு காலைல எழுந்திருக்க முடியல, சளி பிடிச்சிருக்கு, ஜுரமாக இருக்குது, காலைல குளிக்க முடியாதுன்னு பலவிதமான ஒரு காரணங்கள் நமக்குள்ளே இருக்கும். உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி எந்த நேரத்தில் ஏற்ற முடியுமோ நம்ம ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. காலையில் எந்திரிச்சிட்டு வாசல், அதுவும் முக்கியமாக இந்த மார்கழி முப்பது நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று சாணம் அப்பெல்லாம் வச்சுருப்பாங்க, அதை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தெளிச்சிட்டு கோலம் போடுவாங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் அதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்றதுனால மஞ்சள் ஒரு சிட்டிகை மட்டும் தண்ணீரில் சேர்த்துட்டு அந்த தண்ணியை தெளிச்சிட்டு அழகாக அந்த காவி வண்ணம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காவி வண்ணத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே அழகாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெள்ளை நிற கோலம் இழைக்கோலம் போடும் பொழுது பார்க்கவே அவ்வளவு பிரகாசமாக இருக்கும். அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நைட்லேயே போட்டு தூங்கிடுறாங்க. முடியாதவங்க, வயசானவங்க செய்கிறது. வயசானவங்க கண்டிப்பாக வீட்டு வாசலில் வந்து காலையில் எழுந்து போட முடியாது அப்படின்றதுக்காக முதல் நாளே பண்ணிடுறாங்க. நான் இப்போவும் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான், உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் முடிஞ்சால் உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ சில விஷயங்களை மட்டும் கடைபிடித்தோம் அப்படின்னாலே போதும். அதுக்கப்புறம் நிலவாசல்ல ரெண்டு அகல் தீபம் ஏற்றுவது, வீட்டு வாசல்ல ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது தான் ஒரு முறைன்னு சொல்லுவாங்க. சாம்பிராணி தூபம் இது முப்பது நாட்களில் தொடர்ந்து நம்மளால் போட முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் செவ்வாய் வெள்ளி மட்டுமாவது போடுவது இன்னும் மிகப்பெரிய ஒரு ஆற்றலை நமக்குள்ளே ஏற்படுத்தும். முடிஞ்சால் நைவேத்தியம் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா பழங்கள், பால் வகைகள், உலர் திராட்சைகள், கனிகள் இதில் எது வேணாலும் நீங்கள் வந்து நைவேத்தியமாக வச்சுடுறது ரொம்பவே நல்லது. பூஜை அறையில் அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்கள், நிச்சயமாகவே கிடைக்கும். அடுத்த வருடம் மார்கழி மாதத்திற்குள் உங்களுடைய இந்த ஒரு நிலை மாறி சந்தோஷமான ஒரு பிரகாசமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாகவே உருவாகும். மார்கழியின் முப்பது நாளில் ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா அவ்வளவு மகத்துவமான நாட்கள். அந்த முப்பது நாட்களில் ஒரு நாள் நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு வழிபாடு பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் செய்த பலனை நமக்கு ஏற்படுத்தும்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இன்னைக்கு நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு கருத்து கிடையாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரிலிருந்தே பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிவகுத்து கொடுத்த அற்புதமான சில விஷயங்கள் தான் இது போன்ற ஒரு நல்ல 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 பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை எத்தனை பேருக்கு இந்த இயற்கையோடு பிரபஞ்சத்தோடு நம்ம நேரடி ஒளி ஆற்றலை பெற்று பேசக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு? ஏன்னா காலையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த உஷத் தேவதைகள்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து உலா வந்துட்டு இருப்பாங்களாம். அந்த நேரத்தில் நம்ம வந்து அவங்க கிட்ட பார்த்து அவங்க கிட்ட நம்ம வேண்டக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அது அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவாங்க. இது காலையில் மட்டும் கிடையாதுங்க, இரவு பகல்னு சொல்லி எல்லா நேரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா உஷ தேவதைகள்னு சொல்லக்கூடியவங்க நம்ம கூடவே இருப்பாங்க. ஸோ நம்ம என்ன என்னெல்லாம் சொல்கிறோமோ அதை வந்து அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கும், ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நான் இப்படி சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. அதை அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அது நடப்பதற்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி உஷ தேவதைகள் நமக்கு ஆசீர்வாதம் செய்வாங்களாம். சரி, இப்போ அடுத்தது இந்த மார்கழி மாசத்துல கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு வழிபாடுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுதான் தனுர் பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த தனுர் பூஜையை முடிஞ்ச அளவுக்கு உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சிருங்க. என்னென்னா இந்த மாதத்தில் அனைத்து ஆலயங்கள்லையும் பார்த்தோம்னா காலையில் தனுர் பூஜை செய்வாங்க. அதில் ஒரு நாளாவது நீங்கள் பூஜைக்கு ஆகக்கூடிய செலவுகளை நீங்கள் அதை நம்ம ஏற்றுக்கிறது தான் வந்து தனுர் பூஜைன்னு சொல்லுவாங்க. இதை செய்ய முடியாதவங்க அபிஷேக பொருளை ஏதாவது ஒன்று ரெண்டாவது வாங்கி கொடுங்க. பால் பழம் ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கி கொடுக்கறது நல்லது. இந்த ஒரு பூஜையை செய்தால் வருடம் முழுக்க இறைவனை நீங்கள் வழிபட்ட பலனை பெற முடியும். ஆக இந்த மார்கழியில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் பிரபஞ்சத்தை நம்மோடு நேராக சரியாக பார்த்தீங்கன்னா தொடர்பில் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும். இந்த மாதத்தை தவற விடாமல் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றம் நிச்சயம். ஒரு சின்ன ஒரு எளிமையான குறிப்புன்னு கூட சொல்லலாம். அதாவது என்னன்னா, நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். அதாவது சில பேர் சிவபெருமானை வழிபாடு செய்வோம், பெருமாளை வழிபாடு செய்வோம், அம்மனை வழிபாடு செய்வோம், முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் பிடித்த தெய்வங்கள்னு சொல்லி இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க. இப்படி எல்லா தெய்வங்களையும் உங்கள் உங்களுக்கு என்னென்ன தெய்வங்களை பிடிக்குமோ அந்த தெய்வங்களை நினைத்து மார்கழியின் அதிகாலை பொழுதில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்யும் பொழுது அதை அப்படியே நிறைவேற்றப்படும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு நம் ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டு முறைக்கும் பார்த்தீங்கன்னா அதன் பலன் பல மடங்கு அமையும். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பலனளிக்கக்கூடியதாக அமையும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் எழுதிட்டு இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் மறந்துடாமல் எழுதுங்க. இல்லை இந்த மார்கழியில் உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட முடியுமா? அதற்கான இடம் இருக்குதா இல்லையா? அப்படி இடமே இல்லை அப்படின்னா கூட சரி, அழகாக ஒரு சின்ன குட்டியாக ஒரு ஸ்டார் கோலம் ஆகுது கண்டிப்பாக போடுறது மூலமாக நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பெரு வாழ்வு வாழ முடியும்னு சொல்லலாம். நல்ல காரியங்கள் ஏதாவது செய்யறதா இருந்துச்சு அப்படின்னா இந்த மார்கழியில் செய்யாமல் அடுத்த தை மாதம் செய்யுங்க. ஆனால் இந்த மார்கழியை பொறுத்த வரைக்கும் அதற்கான அந்த ஒரு கடின உழைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ஏற்படுத்துங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. முப்பது நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் நிகழும். மாற்றம் நிகழும்போது வந்து எனக்கு கமெண்ட்ஸில் மறந்துடாமல் தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.